பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. ஆடி எட்டாம் தேதி சர்வ அமாவாசை, ஆடி இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோமானால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார், சூரியன் புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு பகவான் கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். மா வா அதாவது வா மாத இறுதியில் சந்திரன் மேஷத்தில் வந்து அமர்ந்து அமர்ந்து பலனை தருகிறார். சுக்கிரன் வந்து பத்து நாள் ரிஷபத்தில் இருக்கிறார், மீதி இருபத்தோரு நாள் மிதுனத்தில் இருக்கிறார். புதன் வக்ரம் ஆடி எட்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மற்றபடி செவ்வாய் பன்னெண்டு நாள் மட்டும்தான் சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி கன்னிக்கு சென்று விடுகிறார் பத்தொன்பது நாள். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். வாங்க, அந்த ஆடி மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது the best அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய இதை நீங்கள் வந்து ஒரு வரி விடாமல் நீங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கேட்கணும், பயனடையணும்னு சொல்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது பாத சனியாக இருக்கிறார். இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு இந்த கும்பராசிக்கு சனி ஏழரை சனி போயிட்டுருக்கு. அது கழிவு தான். ரெண்டரை வருஷங்கிறது க்ளோசிங் பீரியடு தான், ஒன்றும் பண்ணாது, நல்லதே செய்யும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒன்றா படிப்பில் ஆர்வம் இருக்காது, மார்க்கு சரியாக ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க.
மற்றபடி இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியில் ராகு பகவான் இருக்கார். ராகு எப்பவுமே ராசிக்கு வந்துட்டார்னு சொன்னால் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஏதாவது எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய மாட்டீங்க. இல்லை இதை விட பெஸ்ட்டாக பண்ணணும், இதை விட பெட்டராக பண்ணணும் அப்படின்னு காலதாமதம் தான் ஆகும் ஒழிய, ஆனால் உருப்படியாக செஞ்ச மாதிரி இருக்காது. கால விரயம் தான் ஆகும். அந்த ராகு ராசியில் இருக்கிறது நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒரு திங்கிங் இருக்கும், ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இருந்த போதிலும் ராசியை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தில் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஐந்தில் இருப்பது நல்லவன் இல்லையா? ரெண்டுங்கிறது சூப்பரான இடம், பதினோருங்கிற பதினொன்றுங்கிறது அதை விட சூப்பரான இடம். உக்காந்த இடம் திரிகோணம், அஞ்சில் போய் உக்காந்துருக்கார், அற்புதம். அப்போது குரு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரப்போகிறார். அது எந்த ஒரு ராசிக்கும் கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ அஞ்சாம் இடத்துல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்க போது, லாபஸ்தானத்தை பார்க்க போது, ராசியை பார்க்குது. அதனால் இந்த மூணு இடமே சூப்பரான இடம். உக்காந்ததும் அறு அதை விட அற்புதமான இடமா இருக்கிறதால குரு பகவான் ஒத்திரே போதுங்க, உங்களுக்கு அளப்பரிய பலனை தருவார். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? ஏழுக்குடையவன் சூரியன். இது கடை, அதாவது இந்த மாதம் ஆடி மாதமாக இருக்கிறதால கடகத்தில் தான் இருப்பார். ஏழாம் வீட்டை யார் பார்க்குறாங்க? யாரும் பார்க்கல. இருந்த போதிலும் உங்களுக்கு ஏழில் கேது இருக்கிறார். இப்போ ராகு கேது பிடியில் இந்த நிலை. செவ்வாய் அங்கே இருக்கிறார். ப பன்னெண்டு நாள் செவ்வாய் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் கிளம்பி கன்னிக்கு போயிடுறார். கடைசி பத்தொம்பது நாள் கன்னியில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாகவும் குரு பார்வை இன்னும் சாதகமாகவும் இருப்பதால் இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத கிரகங்கள் அமக்கலமான பலனை வாரி வழங்கப் போகிறது. சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஏழரை சனி நடக்குதுன்னு வருத்தப்படாதீங்க. ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு பொற்காலம், முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு பண வரவு என்பது அதிகரிக்கும்னு சொல்லணும். சூப்பராக இருக்கும். பண மழை பொழிய போகுது. பதினோராம் இடத்தை பதினோராம் இடத்தை அதிபதி பார்க்க போகிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. நினைக்காத காரியம் கூட நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறது. அப்போது பணமழை பொழியப் போகிறது என்று சொன்னால் பதினோராம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போ பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. ஆனால் இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். கொடுத்தீங்கன்னா வசூலாகாது பணம். அப்போ கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. ரெண்டில் சனி இருந்தாலே, வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தால் குடும்பத்தை நல்லா பிரிப்பார் சனி பகவான். அதில் குறிப்பாக கணவன் மனைவி இடையே நல்ல கருத்து வேறுபாடு வரும். இங்கேயும் பாருங்கள், ஏழு குடையவன் ஆறில் இருக்கார், ரணரோக சத்ருஸ்தானத்தில் இருப்பார். அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், பஞ்சாயத்து வரும். இதெல்லாம் நீங்கள் வந்து அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதுலேயும் குறிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொன்னால் மூன்றாம் வெளியில் இருக்கும் மூன்றாம் நபரை பஞ்சாயத்துக்கு கூப்பிடாதீங்க. அதை விட ஒரு இப்போ ஒரு ஒரு மைனஸான விஷயம் எதுவுமே இல்லை. மூன்றாம் நபரை வெளியில் இருக்கக்கூடியவர்களை பஞ்சாயத்துக்கு அழைக்கக்கூடாது. நீங்களே பேசி நீங்களே முடிவுக்கு வரணும். மற்றபடி நாலில் சுக்கிரன் பத்து நாள் இருக்கார். நாலு குடையவன் ஒன்பது குடையவன். அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துல போய் குருவோட சூப்பராக இருக்கார். அப்போது வண்டி வாகனங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். அசையா சொத்துக்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறீங்க, இல்லை இது போல் ஏதாவது ஒரு வே வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடடைய போகுது. பிள்ளைகளால் உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து உயரப்போகிறது. குறிப்பாக குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கார். கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள், கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். அதே நேரத்தில் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு உண்டான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டுதல்கள் கிடைக்கும். அது அரசாங்கம் மூலயமா இருக்கலாம், இல்லை பத்திரிகை இது போல் மீடியாக்கள் மூலமாக கூட இருக்கலாம்.
கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம், அற்புதமான காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்தை பத்துக்குடைய செவ்வாய் பார்க்கிறார், பன்னெண்டு நாள் பார்க்கிறார். ஆதலால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான நேரம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரசாயனத்துறை, விவசாயத்துறை, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏதாவது வேலை வாய்ப்புகள் கிடைச்சி சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய சந்தோஷமான காலம், நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போ சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். இல்லை ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. கண்டிப்பாக தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போக போகிறீங்க. ஒரு சிலர் உங்களுடைய திறமையை பாராட்டி உங்களுடைய திறமை வெளிப்பாடாக ஆகுது இல்லையா, அதை பாராட்டி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது அரசாங்கமாக இருக்கலாம், இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களும் இருக்கும். சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வருங்க. சாதிக்க போகிறீங்க. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆடி தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடுறோம். பதிமூணு பதினாலு பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் அந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக இருங்க. சொந்த வண்டி வாகனங்களை கேஷுவலாக ஆஃபீஸ் போகிறதுக்கு கூட பயன்படுத்தாதீங்க, ஆட்டோவில் போங்க. ஏன்னா வண்டி ப ப ரிப்பேர் ஆகி பாதியில் நின்று போச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணிட்டு தான் ஆஃபீஸ் போகணும். அப்போது ஒரு நாள் நீங்கள் விடுப்பு எடுக்க வேண்டியது இருக்கும், இல்லை பர்மிஷன் போட வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் ஒரு டாக்ஸியில் போகிறீங்க, இல்லை ஆட்டோவில் போகிறீங்க, ரிப்பேர் ஆகுது, அது உடனே வேறு வண்டி மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் அது மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. கணவன் மனைவி மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம் கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
பத்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் பதினோராம் இடம் சிறப்பாக வரும். இப்போ பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குது, பண மழை பொழிய போகிறது என்று சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. சங்கடங்கள் நிறைந்த ஒரு கணக்கு ஒரு மாதம்தான். ஏன்னா ஏழரை சனி நடக்குது, சங்கடங்களும் இருக்கும். ஆனால் அதை விட சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். தினமும் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.